மதுரை அரசு பள்ளிகளில் 100% மாணவ மாணவியர்கள் சேர்க்கையை வலியுறுத்தி மரக்கால் விழிப்புணர்வு நடைபயணம் நடைபெற்றது. மதுரை மாநகராட்சி துணை மேயர் நாகராஜன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியில் மாவட்ட குற்றப்பிரிவு காவல் துணை கண்காணிப்பாளர் ஜஸ்டின் பிரபாகரன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு சீருடை, இடைநிற்றலை குறைப்பதற்கான சிறப்பு ஊக்கத்தொகை, லேப்டாப், காலணிகள், கணித உபகரண பெட்டி, வண்ண பென்சில்கள், வண்ண கிரையான்கள், நில வரைபட நூல், நோட்டு புத்தகங்கள், பாடநூல், சைக்கிள், பஸ் பாஸ், சத்துணவு திட்டத்தில் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு காலை நேர சிற்றுண்டி, வருவாய் உள்ள பெற்றோரை இழந்த மாணவர்களுக்கு நிதி உதவி உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் தமிழக அரசு சார்பில் செயல்படுத்தப்படுகின்றன. இதனை பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு எடுத்துரைக்கும் வகையில் அரசு பள்ளிகளில் 100% மாணவ மாணவிகளின் சேர்க்கையை வலியுறுத்தியும் மதுரை அருகே உள்ள தமுக்கம் மைதானம் முதல் காந்தி நினைவு அருங்காட்சியகம் வரை மரக்கால் விழிப்புணர்வு நடைபயணம் நடைபெற்றது. இந்த பேரணியை மதுரை மாநகராட்சி துணை மேயர் நாகராஜன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் மாவட்ட குற்றப்பிரிவு காவல் துணை கண்காணிப்பாளர் ஜஸ்டின் பிரபாகரன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். பேரணியில் 50க்கும் மேற்பட்டோர் மரக்கால் அணிந்து நடந்து சென்றனர்.